கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து தாடிக்கொம்பு சௌந்தர்ராஜா பெருமாள் கோயில் வந்து கிளம்பிட்டோம். எதுக்காக அப்படின்னா,
இன்னைக்கு வந்து லட்ச தீபம். ஆனால் இங்கே லட்ச தீபம் எரியுதா இல்லையான்னு தெரியல, ஏன்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
மழை பெஞ்சிருக்கு. நாங்கள் முதலே கிளம்பிட்டோம். மழை பெஞ்சிட்ருக்கு. அதனால் கொஞ்சம் மழை நின்னதுக்கப்புறம் போகலாம் போகலான்னு பார்த்தா மணி பாருங்கள், இங்கேயே மணி 7 ஆயிடுச்சு. நம்ம வந்து
கரெக்டான டைம் தான் 7 மணி. ஆனால் மழை விழுந்துக்கிட்டே இருக்குது.
மழை விழுந்துக்கிட்டே இருக்குது. தம்பி வேற கூப்பிட்டு போகிறோமா, அதனால் கொடையை எடுத்துகிட்டு போகல, ஒன்றும் எடுத்துகிட்டு போகல. இல்லை, இனிமேதான் அந்த வீட்டிலேயே கிடக்கு.
கொடை இல்லை, கொடை இல்லை, அந்த வீட்டிலே கிடக்கு.
அதனால் நம்ம அங்கே போயிட்டு லட்ச தீபம் எரியுதா இல்லை அமைஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு சாமியை கும்பிட்டு, நம்ம லட்ச தீபம் எரியுதா என்னன்னு தெரில, ஆனால் எரியிற தீபத்தை பார்த்துட்டு
லட்ச விளக்கு, அதாவது லட்ச விளக்கு வச்சுருப்பாங்க. ஆனால் அது ஏற்றிருப்பாங்க. கண்டிப்பாக மழைக்கு அமைஞ்சிருக்கும்.
அமைஞ்சிருக்கும்,
நம்ம போனால் நம்ம கையில் ஒரு 4-5 விளக்கு ஏற்றி வச்சுட்டு
சாமியை கும்பிட்டு வர வேண்டியதான். அதை பற்றின vlog தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வரேம்மா, கிளம்பியாச்சு. மழை இல்லை, லேசாக அப்போ தான் விழுந்துட்டுருக்கு. போகலாம். நம்ம வீட்டிலேருந்து கிளம்பும்போது மணி பார்த்தீங்கன்னா 7:10 7:15 கிட்ட ஆகிடுச்சு. நம்ம கோயிலுக்கு வந்து போயாச்சு. எப்பயுமே எங்களுக்குள்ளெல்லாம் நகரவே முடியாது, அவ்வளோ க்ரௌடு வந்துருக்கும். ஆனால் அந்த தடவை மழை காரணமாக அவ்வளோக்கெல்லாம் க்ரௌடே இல்லை. ஏன்னா மழை பெய்யறதுக்கு முன்னாடி எல்லாம் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவதி அவதியாக கிளம்பிட்டாங்க போல். அப்படி இருந்துமே பாருங்கள் எவ்வளோ பைக்லாம் நின்றுருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம எப்பயுமே இந்த இடத்துல தான் பைக் வந்து நிப்பாட்டுவோம். பைக்கை நிப்பாட்டிட்டு நம்ம வந்து கோயிலுக்குள்ளே வந்து போயிட்டுருக்கோம். நான் இப்போ ஏன் பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னா, பாட்டு வந்து ஓடிட்டுருக்கு. நான் அதிலே சொல்லியிருந்தேன், எப்படியா இருந்தாலும் நம்ம பேக்ரவுண்ட் வாய்ஸ் தான் போடுற மாதிரி வரும், பாட்டு ஓடிட்டுருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் கருவா தம்பி 3 பேரும் கோயிலுக்குள்ளே வந்து போனோம். நான் உள்ளே போகும்போதே கருவாட்ட சொல்லிட்டு தான் போனேன். ஏன்னா கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க விட்றாங்களோ என்னன்னு தெரியல. ஏன்னா எப்போ நம்ம போனாலுமே கோயிலுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்க அலௌடு கிடையாது. நம்ம வெளியே வேணால் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்கலாம். கோயிலுக்குள்ளே போயிட்டு இதை நான் முடிக்கிற ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்ததே கிடையாது. எடுக்கவும் விட மாட்டாங்க, பர்மிஷனே தர மாட்டாங்க. இன்றைக்கி க்ரௌடாக இருக்கனால அவங்களுக்கு தெரியாமல் வேணால் எடுத்துக்கலாம் அப்படின்ற பிளானில் தான் நான் வந்து போனேன். தெரியாமல் தான் மறைச்சு மறைச்சு எடுத்துகிட்டு இருந்தோம். நாங்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் சரி தைரியமாக நம்மளும் வீடியோவே எடுக்க ஆரம்பித்தோம். கோயிலுக்குள்ளே போன உடனே அந்த கொடி மரத்துக்கு பக்கத்துலேயே பெருமாளை கலர் கோலப்படியில் டிராயிங் பண்ணியிருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு.
நான் கோயிலுக்கு இங்கே வருவேன், ஆனால் சாமி மட்டும் பார்த்து.
சாமி கும்பிட்டு போயிட்டு இருக்கோம். இன்னும் உள்ள உள்ள இருக்க சாமியை பார்க்கல. இப்பதான் கோயிலுக்குள்ள வந்திருக்கோம். ஏங்க
அதாவது உள்ள செல்லு அலோடே கிடையாது. வீடியோலாம் நார்மல் டயத்தில் எடுக்க முடியாது. இப்போ வந்து அலோவ் பண்ணுறாங்க. அலோவ் பண்ணுறாங்களா இல்லை, கூட்டமாக இருக்கனால இல்லை, கூட்டம் இருக்கனால எதுவும் சொல்ல மாட்டாங்க அவ்வளோக்கா.
அலோவ் பண்றாங்கன்னு இல்லை, நம்ம தெரியாம எடுத்துட்டு இருக்கோம்.
உள்ளே வந்து மொபைல் வீடியோ எடுக்கக்கூடாது.
எவ்வளோ க்ரௌடு வரும் தெரியுமா?
மழைனால கூட்டமே இல்லை சுத்தமாக.
போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பாதி பேர், நிறைய பேர் போயிட்டாங்க.
போயிட்டாங்களா இல்லைப்பா. ரெண்டாவது நேற்றே வந்து பாதி பேர் வந்துட்டு போயிட்டாங்க. ஏன்னாக்கு அதாவது இன்னைக்கு தான் லட்ச தீபம் அப்படின்னு தெரியாமல் இருந்திருக்கு. தெரியாமல் வெளியூர்ல இருந்தாங்க.
அலோன்ஸ் பண்ணுவாங்க எப்பயுமே. ஆனா அந்த தடவை அலோன்ஸ் பண்ணல. அதனால எல்லாருமே நேத்தே வந்து ஏமாற்றத்தோட போயிட்டாங்க.
ம். சரியான மழை.
மழை சவுண்ட் பாருங்க எப்படி கேக்குது.
ம்.
சாமியை கும்பிட்டு வெளியே வந்தோம். மழை அடிச்சு ஊற்றிட்டு இருந்தது. அதனால மழை நிற்க ஒட்டி போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளேயே நாங்கள் வந்து நின்றுட்டோம். மழை ஓரளவுக்கு நின்னதுக்கப்புறம் சரி கோயிலை சுற்றி பார்த்துட்டு வரலாம், எத்தனை விளக்கு ஏதாவது எரியுதா பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அவ்வளோக்கா விளக்கே எரியல. ஒரே ஒரு விளக்கு மட்டும் எரிஞ்சிட்டு இருந்தது. இதே மழை மட்டும் இல்லைன்னா இங்கே இது ஃபுல்லாக விளக்கு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. இதை விட்டு போகிறதுக்கே மனசு வராது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. நான் லாஸ்ட்டாக தம்பி வயிற்றுல இருக்கும்போது வந்திருந்தப்ப தான் விளக்கு கொஞ்சம் இருந்துச்சு. அதுக்கப்புறமா விளக்கு அவ்வளோக்கா மழை வந்த காரணத்தினால கார்த்திகை தீபம் அவ்வளோக்காலாம் இங்கே விளக்கு வந்து எரியல. நான் லாஸ்ட்டாக பார்த்ததுன்னா தம்பி வயிற்றுல இருக்கும்போது தான் ஃபுல்லாக பார்த்தேன். எல்லாமே இருக்கும். இங்கெல்லாம் எழுதியிருப்பாங்க, எழுத்தால் எழுதியிருப்பாங்க. ஓம் நமச்சிவாயான்னு எழுதுவாங்க. அதுக்கப்புறம் சாமியோட பேர்லாம் எழுதி அழகாக வச்சுருப்பாங்க. அங்கனக்குள்ளே விளக்கு எரியறதுக்கு ரீசன் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் மாதிரி இருக்கும். அந்த தூணில் பார்த்தீங்களா ஒரு மண்டபம் இருக்குது. அதனால அங்கனக்குள்ளே வந்து விளக்கு அமையாமல் விளக்கு வந்து எரிஞ்சிட்ருக்கு. இல்லைன்னா அங்கே அது இல்லைன்னா அந்த விளக்கு அமைஞ்சு போயிருந்திருக்கும். பாருங்கள் எவ்வளோ விளக்கா வரிசையாக அடுக்கி வச்சுருக்காங்கன்னு. மழை மட்டும் இல்லைன்னா செம்ம சூப்பராக இருந்திருக்குங்க. நம்ம சுற்றி பார்த்துட்டு நம்ம கோயிலேருந்து வெளியே வந்து வந்துட்டோம். வந்ததுக்கப்புறமா தம்பி வந்து சின்ன பையனை கூப்பிட்டு போகிறோம், அவன் ஸ்நாக்ஸ் கேட்டான். அதனால் சரின்னு சொல்லிட்டு பேல்பூரி ஒன்று வாங்கி அவனுக்கு சூடு ஆற விட்டும் ஊட்டி விட்டுட்டு நம்மளுமே வாங்கி சாப்பிட்டு நம்ம நம்ம வீட்டுக்கு வந்து வந்தாச்சு.
நிலா பாருங்க எப்படி இருக்கு. நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். இதுதான் நம்ம வீடு. நிறைய பேர் ஹோம் டூர் போடுங்கன்னு சொல்றீங்க, கண்டிப்பாக போட்டுடலாம். இப்போதான் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து வந்தோம். சரியான மழை. கோயிலில் இருக்கும்போதே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, நல்ல மழை.
மழை.
நம்ம வந்து கோயிலில் இன்னைக்கு நல்ல சாமி கும்பிட்டோம், எல்லா சாமியுமே கும்பிட்டோம். கோயிலில் இருக்க எல்லா சாமியும் விடாமல் ஒன்று விடாமல் எல்லா சாமியும் கும்பிட்டோம். மற்ற நேரத்தில் நம்ம போகும்போது கூட்டமாக இருந்துச்சுன்னா ஒரு சாமியை கும்பிடுவோம், பார்ப்போம், ஒவ்வொரு சாமியும் பார்ப்போம். நல்லா பார்க்க முடியாது, எல்லா சாமியும் பார்ப்போம், ஆனால் நல்லா பார்க்க முடியாது. ஆனால் இன்றைக்கி நாங்கள் வந்து நல்லா சாமி கும்பிட்டு கொஞ்சம் நேரம் கோயிலில் உட்காரலான்னு பார்த்தோம். மழை, அதனால் ஈரமாகவே இருந்துச்சு, கச்ச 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 கச்சன்னு இருந்துச்சு. கோயிலில் நின்று சாமி நல்லா கும்பிட்டு வெளியே வந்தோம், மழை வந்துருச்சு. அப்புறம் வெளியே கொஞ்சம் நேரம் நின்றுட்டு இருந்துட்டு அப்புறம் போய் உள்ளெல்லாம் சுற்றி பார்த்தோம். ஏங்க
ஆமாம், கையை
கை வலிக்குதுங்க,
ஆ உள்ளெல்லாம் சுற்றி பார்த்துட்டோம். ஆனால் வெளியில் வந்து தீபம் எதுவுமே எரியலை. எல்லாமே ஆனால் கண்ணு கட்டின தூரம் வரல தீபம் இருக்குது, ஆனால் எரியலை. விளக்கு இருக்குது, ஆனால் எரியலை. ஏன்னா மழைனால எரியலை.
எரிஞ்சிச்சு.
எரிஞ்சிச்சு ஒன்று ரெண்டு அங்கேயே, அதாவது எங்கேயா ஒரு பக்கம் ஒன்று ரெண்டு எரிஞ்சிச்சு. ஆனால்
அவங்க என்ன நினச்சி ஏற்றிருப்பாங்க.
ஆனால் என்ன ஒரு வார்த்தை, ஆனால் அது பார்க்கவே நல்லா இருக்கும். ஞாபகம் இருக்கா? கடைசி எப்போ கூட்டினா தம்பி வயிற்றுல இருக்கும்போது கூட்டிகிட்டு போனேன்.
கூட்டிகிட்டு போனார் 5 மாதம்.
அப்போ கூட்டிகிட்டு போனேன். 5 மாதமா அந்த ஃபோட்டோ இருக்குது, இன்னும் பழசில் இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இருந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோ அட்டாச் பண்ணுவேன். நான் அப்போ மாதமாக இருக்கிறப்ப கூட்டிகிட்டு போயிருந்தோம். செம்மையாக இருந்துச்சு அந்த ஃபோட்டோவும் சரி. அந்த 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 சைடு ஃபுல்லாகவே விளக்கு தான், ஃபுல்லாக விளக்கு, அவ்வளோ விளக்கு இருந்துச்சு.
ஆனால் ஏரியில் வெறி விளக்கு தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம்.
ம் ம்
நீங்கள் எத்தனை பேர் சௌந்தர்ராஜ பெருமாள் கோயிலுக்கு வந்தீங்க, லட்ச தீபம் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி. எங்களுக்கு வந்து இந்த வருஷம் லட்ச தீபம் பார்க்குற கொடுப்பேன் எங்களுக்கு வந்து இல்லை, ஏன்னா மழை வந்துருச்சு. மழை வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து போனோம், அதனால் பார்க்க முடியல.
ஆமாம்.
எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் யாரும் பார்த்துக்க மாட்டாங்க, ஏன்னா 6 மணிலேருந்தே பொழு பொண்ணு விழுந்துட்டு இருந்துச்சு.
ஆ மழை விழுந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. 6:30லேருந்து விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ கூட நின்றுச்சு.
தூரிக்கிட்டு தான் இருக்குது, தூரிக்கிட்டு தான் இருக்குது, லேசாக தூறுது.
ம்
இப்போ ராபர்ட் வந்து பிடிப்பார். ஏன்னா ரொம்ப நேரம் இப்போ பார்த்தீங்கன்னா 1 நிமிஷம் 52 செகண்ட் நம்ம வந்து பேசியிருக்கோம். நான் பிடிச்சிருக்கேன்.
ஆ
ஆனால் இவர் ஒரு 32 செகண்ட் கூட பிடிக்க மாட்டார். கை வலிக்குது கை வலிக்குதுன்னு பாரு. இப்போ பாருங்க, இப்போ
நான் வந்து இப்படி பிடிக்க மாட்டேன். இல்லை, நான் எடுத்த வீடியோக்கு நீ எடுத்த வீடியோக்கு பார்வை. ஆ சரி,
பார்க்கலாம் பார்க்கலாம். இப்போ வந்து நான் பிடிச்சனா, அதனால ராபர்ட் வந்து இப்போ வந்து பிடிக்க சொல்லியிருக்கேன்.
நான் தான் பிடிக்கிறேன். ஆ
எங்களை மாதிரி எத்தனை பேர் ஓரியாண்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறோம். ரெண்டாவது, இந்த சின்ன பிள்ளையில கோயில்களுக்கு கூட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போதான் பிள்ளைங்க யாராவது இருக்கும்போது என்ன பண்ணுவேன், ஆனால் எனக்கு கார் வேணும், எனக்கு பலூன் வேணும். ஆனால் தம்பிக்கிட்ட இல்லாத விளையாட்டு சாமானே இல்லை, எல்லா விளையாட்டு சாமானும் வாங்கி வச்சிருக்கோம். அப்புறம் இருந்துமே அவன் எனக்கு விளையாட்டு சாமான் வேணும், விளையாட்டு சாமான் வேணும்
இல்லை, வேணும்னு கேட்டான். நான் கூட்டிகிட்டு போய் கடைக்கு முன்னாடி விட்டேன். என்னடா வேணும் அப்படின்ட்டேன். யோசிக்கிறேன், இது இருக்குது, இது இருக்குது, இது இருக்குது. அப்புறம் அவனா அவனை சொல்லிட்டேன், அப்பா இது வாங்கிக்கலாம்ப்பா அப்படின்னு. டேய் எல்லாமே உன்ட்ட இருக்குடா அப்படின்னு.
ஆனால் அதுவும் இருக்கு இவன்ட்ட. அதனால் வீட்டுக்கு வந்தோடனே ஏன் ஆளுங்க இருக்கும்போது தான் கேப்பியா அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம் போட்டார்.
அவர் வந்து
அதனால தொடர்ந்து கோச்சிட்டு போய் உட்காந்துருக்கேன். பொறுங்க, நான் தூக்கி வரேன்.
வரமாட்டான் எப்படி.
வா பாப்பா வச்சுட்டு.
ஏய் இங்க வா, மாடி வச்சு சரி அப்புறமா போய் வாங்கிக்கலாம் வா.
சரி இங்கே பாத்துரு. ஏச்சி இங்கே பாரு, விளாக முடிச்சுக்கலாம்.
இங்கே பாருப்பா, இங்கே ஹாய் சொல்லிடு, ஹாய் சொல்லிடு, முடிச்சிடலாம்.
இங்கே பாரு,
சரி வேணாம் வேணாம் விட்டுரு.
அவங்க அப்பா ஒரு ஆளுக்கு தான் பயப்படுவான். அவங்க அப்பா ஏன்டா அப்படி கேட்பியா அப்படின்னே கேட்டான். உட்காந்துக்கிட்டே நானும் எந்த ஊர் வந்து வருன்னு கேட்டுருந்துருப்பேன். சரி ஓகே, இந்த விலாகை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் வந்து நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.